tamilnadu வில் எந்த ஒரு நல்லது நடந்தாலும் வயிறெரியும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி கூட்டம் அமைச்சர் டிஆர்பி ராஜா கருத்து. எதிர்க்கட்சிகள் விண்வெளி தொழில் வளர்ச்சியை விமர்சித்து வரும் நிலையில் அமைச்சர் டிஆர்பி ராஜா எதிர்வினையும் ஆற்றியுள்ளார். tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நேற்று முன்தினம் அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. அதில் தமிழக அரசினுடைய விண்வெளி தொழில் கொள்கைக்கு ஒப்புதலும் வழங்கப்பட்டது. இந்நிலையில் விண்வெளி தொழில் கொள்கை tamilnadu முதலமைச்சருடைய குடும்பத்தை சேர்ந்தவர் பயன்பெற வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது என அதிமுக, பாஜக, அமமுக உள்ளிட்ட கட்சிகள் விமர்சித்தும் வருகின்றனர். இந்நிலையில் ராக்கெட் மேலே கிளம்பும் போது கீழே புகையும் நெருப்பு வருவதை பார்க்கலாம். அரசியல் எதிரிகளுக்கு புகையட்டும் என அமைச்சர் டிஆர்பி ராஜா விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், எந்த துறையாக இருந்தாலும் அதில் இந்தியாவுக்கே முன்னோடியாக திகழும் திராவிட மாடல் tamilnadu இன் மற்றுமொரு அறிவியல் பாய்ச்சல் தான் முதலமைச்சர் தலைமையிலான அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ள விண்வெளி தொழில் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இதற்கான திட்டமிடல்களும் தயாரிப்புகளும் மேற்கொள்ளப்பட்டு ஐஐடி உள்ளிட்ட உயர் நிறுவனங்களை சேர்ந்த வல்லுநர்கள் பங்கேற்பதுடன் இந்த கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளது. tamilnadu இல் ஐஐடி மெட்ராஸ் ஸ்டார்ட் அப்பான அக்னிகுல் உள்ளிட்ட விண்வெளி தொழில்நுட்பம் சார்ந்த புத்தொழில் நிறுவனங்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. இத்தகைய tamilnadu நிறுவனங்களுடன் இந்திய அளவிலும் வெளிநாடுகளிலும் உள்ள சர்வதேச தரம் வாய்ந்த நிறுவனங்களை கொண்டு tamilnadu இல் அடுத்த பல ஆயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பையும் அளிக்கும் மகத்தான முயற்சிக்கான லான்ச் பேடாக விண்வெளி தொழில் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைந்துள்ளது. ஆனால் tamilnadu இன் நலனில் அக்கறை இல்லாத அற்புதமான எதிர்க்கட்சிகள் நம்பி நாராயணன் அவர்கள் ஆலோசகராக இருக்கும் ஒரு நிறுவனத்தோடு கோர்த்து பேசுவது அற்பமான செயல். எந்தவித முதலீடும் செய்யாத அந்த நிறுவனத்திற்கும் இந்த கொள்கைக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லாத நிலையில் விண்வெளி ஆராய்ச்சியில் அவர் செய்த சாதனைகளுக்கு இந்த வீரர்கள் கொடுக்கும் பரிசா இது? கீழ்த்தரமாக tamilnadu இன் வளர்ச்சி மீது சேற்றை அள்ளி வீசும் அற்பர்கள் தங்களது கேவலமான அரசியல் போக்கை நிறுத்துவது நல்லது. அதே போல நம்மை பார்த்து காப்பியடித்து குஜராத் மாநிலம் ஒரு கொள்கையை வெளியிட்டுள்ளது. அப்போது அது அடிமைகளின் முதலாளிகளின் நண்பர்களுக்காகவா என கேள்வியும், tamilnadu அவர்களை விட சிறப்பான ஒரு கொள்கை தயார் செய்து விட்டதே என்ற வைத்தெரிச்சல் காரணமாகவா என்கின்ற கேள்வியும், tamilnadu இல் எந்த ஒரு நல்லது நடந்தாலும் வயிறெறியும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி கூட்டம் இந்த விண்வெளி தொழில் கொள்கையை விமர்சித்து கொச்சைப்படுத்துவதாக நினைத்து ஐஐடி வல்லுநர்கள், புத்தொழில் நிறுவனங்களுடைய இளந்தமிழர்கள், வேலைவாய்ப்பு பெறவிருக்கும் மகளிர், இளையோர் ஆகியோரையும் சேர்த்தே கொச்சைப்படுத்துகிறது. tamilnadu ஐ வஞ்சிப்பதையே கொள்கையாக கொண்டிருக்கும் கட்சியினரும் அவர்களுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துவிட்ட கட்சியினரும் திட்டமிட்டு பரப்ப நினைக்கும் பொய்களை முறியடித்து விண்வெளி தொழிலிலும் tamilnadu முன்னேறும். ராக்கெட் மேலே கிளம்பும் போது கீழே புகையும் நெருப்பு வருவதை பார்க்கலாம். அரசியல் எதிரிகளுக்கு புகையட்டும். திராவிட மாடல் ஆட்சியில் tamilnadu இன் விண்வெளி தொழில் வளர்ச்சி ராக்கெட் போல உயர்ந்திடும் என தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.